मैत्री भजत अखिल हृजेत्री, मैत्री भजत अखिल हृजेत्री। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत। युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणं, त्यजत परेष्वक्रममाक्रमणं। मैत्रीं भजत अखिल हृजेत्री, मैत्रीं भजत अखिल हृजेत्री। जननी पृथिवी कामदुघासे, जननी पृथिवी कामदुघासे। जनको देवः सकलदयालुः, जनको देवः सकलदयालुः। दाम्यत दत्त दयध्वं जनता, दाम्यत दत्त दयध्वं जनता। श्रेयो भूयात् सकल जनानां, श्रेयो भूयात् सकल जनानां, श्रेयो भूयात् सकल जनानां, श्रेयो भूयात् सकल जनानां, श्रेयो भूयात् सकल जनानां।
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Gnanamayam வழங்கும் நிகழ்ச்சி. எங்களுடைய ஒலி ஒலிபரப்பினை ஞாயிறுதோறும் 1 மணி நேரத்துக்கு கேட்கலாம், பார்க்கவும் செய்யலாம். ஆஸ்திரேலியா, ஆசியா, ஐரோப்பா ஆகிய 3 கண்டங்களில் வரும் நிகழ்ச்சிகள் ஜூம், ஃபேஸ்புக், யூடியூப் வழியாக உங்களை வந்தடைகின்றன. இன்று பிப்ரவரி 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, குரோதி வருடம் மாசி மாதம் 4ஆம் தேதி. இன்றைய நிகழ்ச்சியில் திருமதி ஜெயந்தி சுந்தர் குழுவினரின் இறைவணக்கத்தை தொடர்ந்து லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்கும் உலக இந்து சமய செய்தி மடல் இடம்பெறும். அதைத் தொடர்ந்து பெங்களூர் திருமதி பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்கும் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் இடம்பெறும். பின்னர் பெங்களூர் நாகராஜன் நமக்கு தெய்வ புலவர் கம்பரின் பெருமைதனை எடுத்துரைப்பார். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் மலேசியாவிலிருந்து இசையிலும் நடனத்திலும் புகழ்பெற்ற ஆசிரியை மதுர நாட்டிய மாமணி நிருத்ய ஆச்சாரியா குருவாயூர் திருமதி உஷாதுரை அவர்களின் நேர்காணல் இடம்பெறும். முதலில் இறைவணக்கத்தை கேட்போம். இதோ லண்டனிலிருந்து திரு பாலசுப்ரமணியம் பத்மா பாலசுப்ரமணியம் வழங்குகிறார்கள்.
நமஸ்காரம். நினது திருவடி சாத்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய்மூப்பழமாப்பமும் நிகழ்பால் தேன் நெடிய வலை முறியே கொடுலாட்டுகம் நிறவில் அரிசி பருப்பவை ஏற்பொறி நிகரில் இனி கதலி கனிவர்கவும் இளநீரும் மனது மகிழ்வோடு தோட்டகரத்தோர் மகர சல நிதி வைத்தது தீக்கர வளரு கரிமுக ஓற்றை மறுபனை வளமாக மருவு மலர் புனை தோத்திர சோர்கோட் வளர்கை குழை பிடி தோப்பன கூட்டோடு வனச பரிபுர போர்ப்பத அர்ச்சனை மறவேனே. தனன தன தன தனன பல சிறிய அருபதமொய் துதிர புனல் திரளும் ஒரு சதை பீத்தனின குடல் செறிமூளை செருமமுதர நிராப்பு செரு குட நிறைய அரவ நிறை தகலத்திட திமித திமி திமி மாத்தலிட கைகள் ஜக ஜே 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 எனவே தொகு தொகு தோத்தன ஓத்துகள் துடிகள் இடி மிகு ஓத்து முழக்கிட டிமுடடி முடி முடி டெமல தவில் எழும் ஓசை இகலி அலங்கைகள் கை பர கோட்டிட இரண பயிரவி தோற்று நடித்திட எதிரு நிசி சரரை பெலியேட்டருள் பெருமாளே. நினது திருவடி சாத்தி மயில் கொடி நினைவு கருதிட போத்தி கொடுத்திட வளரு கரிமுக ஓற்றை மறுபனை மறவே.
நன்றி. இனிமையான பாடலை வழங்கிய திரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் திருமதி பாலா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நன்றி. பத்மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நன்றி. மீண்டும் வருகை என்று அன்புடன் வேண்டுகிறோம். நேயர்களே, அடுத்தபடியாக நாம் லண்டனிலிருந்து உலக இந்து செய்தி மடலை கேட்க இருக்கிறோம். இது வைஷ்ணவி ஆனந்த் வழங்குகிறார்.
Gnanamayam வழங்கும் உலக இந்து மத செய்தி மடல். செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து செய்திகளை வாசித்து வழங்குபவர் வைஷ்ணவி ஆனந்த். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. முதலில் மகா கும்பமேளா செய்திகள். மகா கும்பமேளாவில் புனித நீராடிய பக்தர்களின் எண்ணிக்கை 50 கோடியாக அதிகரிப்பு. பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் 50 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நீராடினர். உலகின் பல நாடுகளின் மக்கள் தொகையை விட அதிகமான இந்த எண்ணிக்கை இந்த விழாவை வரலாற்று சிறப்புமிக்கதாக மாற்றியுள்ளது. கோடிக்கணக்கான பக்தர்கள் பிரயாக்ராஜ் மகா கும்ப நகரத்திற்கு வருகை தந்ததால் உலகின் 2 பெரிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய மக்கள் தொகை கொண்ட நகரமாக இது மாறியுள்ளது. 1.5 மாதங்களில் பிரயாக்ராஜுக்கு வந்த மொத்த மக்களின் எண்ணிக்கை அமெரிக்காவின் மக்கள் தொகையை விட அதிகமாகும். 50 கோடி மக்கள் நேரடியாக பங்கேற்ற உலகின் முதல் விழா இது. மனித வரலாற்றில் இவ்வளவு பெரிய அளவில் மக்கள் பங்கேற்றதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை. உலகிலேயே மிகப்பெரிய விழாவான மகா கும்பமேளாவில் 55 கோடி பேர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்ப்பதாக உத்தரப்பிரதேச அரசு கூறியுள்ளது. பூர்ணிமா சிறப்பு வாய்ந்த தினம் என்பதால் திரிவேணி சங்கமத்தில் நீராட கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்தனர். பக்தர்கள் மீது ஹெலிகாப்டர் மூலம் ரோஜா இதழ்கள் தூவப்பட்டன. உத்தரப்பிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத் அதிகாலை 4 மணி முதல் லக்னோவில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் இருந்தவாறு கண்காணித்து வருகிறார். பிப்ரவரி 10ஆம் தேதி கும்பமேளாவுக்கு வந்து திரிவேணி சங்கமத்தில் பாரத ஜனாதிபதி திரௌபதி முர்மு புனித நீராடினார். பிரயாக்ராஜ் நகருக்கு வருகை தந்த ஜனாதிபதியை உத்தரப்பிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத், கவர்னர் ஆனந்தி பென் பட்டேல் மற்றும் மந்திரிகள் வரவேற்றனர். அவர் அக்ஷயவத் எனும் புகழ்பெற்ற புனித ஆலமரத்தையும் படே ஹனுமான் கோவில் அனுமனையும் வணங்கினார். கடந்த 5ஆம் தேதி கும்பமேளாவில் பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் மோடி புனித நீராடினார். அதற்கு முன்னதாக பூட்டான் மன்னர், மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா, பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங், குஜராத் முதல் மந்திரி பூபேந்திர பட்டேல், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பிரபலங்களும் புனித நீராடினர். பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகியவை கூடும் திரிவேணி சங்கமத்தில் கடந்த மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி அன்று தொடங்கியது. மகா சிவராத்திரி நாளான வருகிற 26ஆம் தேதி வரை 45 நாட்கள் மகா கும்பமேளா நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த மகா கும்பமேளாவில் பல்வேறு அகாடாக்களில் இருந்து துறவிகள், சாதுக்கள், கல்பவாசிகள் ஒட்டகம், குதிரைகளில் ஊர்வலமாக வந்து சிவ வாத்தியங்கள் முழங்க புனித நீராடி வருகின்றனர்.
கும்பமேளாவை ஆடம்பர விழாவாக சித்தரிப்பதற்கு சாதுக்கள் கண்டனம். மகா கும்பமேளா என்பது ஆன்மீகம் மற்றும் மத நம்பிக்கைக்கானது. இதில் தேவையில்லாத விஷயங்களையோ 5 ஸ்டார் கலாச்சாரமாகவோ சித்தரிக்க வேண்டாம் என சாதுக்கள் வலியுறுத்தி உள்ளனர். மாடலாக இருந்து சன்னியாசியான ஹர்ஷா ரிசாரியா, மாலை விற்கும் மோனாலிசா, IIT Baba Abhay Singh, நடிகை மம்தா குல்கர்னி போன்றவர்களை ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. இதுவா மகா கும்பமேளா? மகா கும்பமேளாவின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் ஊடகங்கள் செயல்படுகின்றன. இது சாதுக்கள் ஆன்மீகவாதிகளுக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதுபோல கூட்டத்தை சமாளிக்க உரிய ஏற்பாடுகளை செய்யவில்லை என்று சிலர் விமர்சிக்கின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அவர்கள் நதிக்கரையில் மணலில் திறந்த வெளியில் தூங்குகின்றனர், பஜனை செய்கின்றனர், புனித நீராடிய பின் சொந்த ஊர் திரும்புகின்றனர். அவர்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் புண்ணிய நதியில் நீராடுவதுதான் என்று இந்து துறவி மஹந்த் தர்மேந்திர தாஸ் கூறினார். மைசூரில் 3 நாள் கர்நாடக கும்பமேளா. மைசூர் கும்பமேளா பிப்ரவரி 10ஆம் தேதி தொடங்கியது. தெற்கின் பிரயாக்ராஜ் என்று அழைக்கப்படும் டி நரசிபுரா திருமகுடலூரில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் கும்பமேளாவில் பக்தர்கள் புனித நீராடினர். முதல் நாளன்றே லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். காவேரி, கபிலஸ்பதிகா நதிகளின் புனித சங்கமாக விளங்குவது திருமகூடலி. இங்கு கும்பமேளா பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 3 நாள் நடந்தது. வெள்ளி ரதத்தில் துறவிகள் மற்றும் மடாதிபதிகளின் ஊர்வலம் வந்தனர். கும்பமேளாவின் இரண்டாவது நாள் பிப்ரவரி 11ஆம் தேதி மாலையில் வாரணாசியில் கங்கை நதியில் நடைபெறுவது போல மகா ஆரத்தியும் நடத்தப்பட்டது. டில்லி மாநகரத்தில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தின் புதிய கட்டடம். உலகத்திலேயே மிகப்பெரிய இந்து சமய தொண்டர் படையான ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தின், அதாவது RSS அமைப்பின் புதிய கட்டிடம் டெல்லி மாநகரத்தில் பிப்ரவரி 19ஆம் தேதி திறக்கப்படுகிறது. RSS அமைப்புக்காக டில்லியில் 150 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. டில்லியில் RSS அமைப்புக்கு ஜண்டேவாலா பகுதியின் கேஷவ் குஞ்சில் புதிய அலுவலகம் கட்டுவதற்காக 2016 அடிக்கல் நாட்டப்பட்டது. 8 ஆண்டுகளாக நீடித்த கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்த அலுவலகம் 4 ஏக்கர் பரப்பளவில் 150 கோடி ரூபாய் செலவில் தலா 12 மாடிகளை கொண்ட 3 பிரம்மாண்ட கட்டிடங்களுடன் அமைந்துள்ளது. சாதனா, அர்ச்சனா, பிரேரணா என அவற்றுக்கு பெயரிடப்பட்டுள்ளன. சாதனா கட்டடம் நிர்வாக அலுவலகமாக செயல்படும். அதன் 10வது மாடியில் அதிநவீன வசதிகளுடன் நூலகம் உள்ளது. இந்த புதிய அலுவலகத்தில் மொத்தம் 300 அறைகள், 1300 பேர் அமரும் வகையில் 3 அரங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டு அதில் ஒன்றுக்கு விஸ்வ இந்து பரிஷத் முன்னாள் தலைவர் அசோக் சிங்காலின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
வளாகத்தில் மையமாக RSS அமைப்பை தோற்றுவித்த கேசவ் பாலிராம் ஹெட்கேவரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுதும் இருந்து வரும் RSS அமைப்பினரும் தங்கும் வசதி உள்ளிட்டவற்றுக்காக அர்ச்சனா பிரேரணா கட்டங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. வளாகத்தினுள் அனுமன் கோவில், மருத்துவமனை அமைந்துள்ளன. 270 கார்களை நிறுத்தும் வகையிலான பார்க்கிங், 20% சூரிய மின் சக்தியை பயன்படுத்தும் வசதி என ஏராளமான வசதிகளுடன் அமைந்துள்ள இந்த வளாகத்தில் தினமும் RSS இயக்கத்தின் கூட்டம், கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகம் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் அலுவலகம் போன்றவற்றை வடிவமைத்த குஜராத்தை சேர்ந்த அனுபப் தேவ் என்பவர்தான் இதையும் வடிவமைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 75,000 பேரிடம் இருந்து 5 ரூபாய் முதல் லட்சங்கள் வரை பெற்ற நன்கொடையில் புதிய அலுவலகத்தை கட்டியதாக RSS தெரிவித்துள்ளது. இந்த அலுவலகம் வரும் 19ஆம் தேதியில் இருந்து திறக்கப்பட உள்ளது. கோயில் சொத்துக்களை பாதுகாக்கும் பொறுப்பை அரசு அலுவலர்கள் முறையாக செய்வதில்லை, ஹைகோர்ட் அதிருப்தி. கோயில் சொத்துக்களை பாதுகாக்கும் பொறுப்பை அரசு அலுவலர்கள் முறையாக செய்வதில்லை என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அதிருப்தி தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் கோவிலுக்கு அறநிலையத்துறை தரப்பில் செலுத்த வேண்டிய வாடகை பாக்கி ரூபாய் 54 லட்சத்தை வசூலிக்க உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது கருத்து தெரிவித்த நீதிபதிகள், ஆக்கிரமிப்புகளை அகற்றும் கடமையுள்ள அலுவலர்களே வாடகையை செலுத்த காலம் தாழ்த்தியது ஏன் எனவும், வழக்கு தொடர்ந்த பின்பும் வாடகை பாக்கி செலுத்த காலதாமதமானதற்கு ஏன் அபராதம் விதிக்கக்கூடாது எனவும் கேள்வி எழுப்பினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் செலுத்த வேண்டிய வாடகை பாக்கி 54 லட்சத்தை வசூலிக்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்தது. திருத்தொண்டர் சபை அறங்காவலர் ராதாகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையரின் அலுவலக வாடகை பாக்கி ரூபாய் 54,35,660 ரூபாய் அரசிடமிருந்து பெற்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது என அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ததை ஏற்று வழக்கை முடித்து வைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அர்ச்சனை தட்டில் பக்தர்கள் போடும் காணிக்கை அர்ச்சகர்களுக்கு சொந்தமில்லை. வெளியான தமிழக அரசு. இந்து முன்னணி கண்டனம். கோயிலுக்கு செல்லும் பக்தர்களை திமுக அரசு தொடர்ந்து சித்திரவதைக்கு உள்ளாக்கி வருவதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், தைப்பூசத்தன்று முருகன் கோயில்களில் அதிகளவு பக்தர்கள் கூடுவார்கள் என தெரிந்தும் அறநிலையத்துறை முறையான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார். உண்டியல் காணிக்கை, பிரசாத விற்பனை உள்ளிட்ட வழிகளில் இந்து சமய அறநிலையத்துறை பல கோடி வருமானம் ஈட்டுவதாக தெரிவித்துள்ள அவர், தரிசனம் செய்ய காத்திருக்கும் பக்தர்களுக்கு குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். பக்தர்களை அவதிக்குள்ளாக்கினால் ஏழ்மையான பக்தர்கள் கோயிலுக்கு வரமாட்டார்கள் என திமுக அரசு நினைப்பதாக விமர்சித்துள்ள அவர், திமுக இந்து விரோத அரசு என்பதை நொடிக்கு ஒருமுறை நிரூபித்து வருகிறது என குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பதி லட்டு கலப்பட புகாரில் நால்வர் கைது. திருப்பதி லட்டுவில் மாட்டுக் கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்ட விவகாரத்தில் திண்டுக்கல் ராஜசேகரன் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு தயாரித்த நெய்யில் மாட்டுக் கொழுப்பை கலப்படம் செய்ததாக எழுந்த விவகாரத்தில் திண்டுக்கல் தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ராஜசேகர் உட்பட 4 பேர் சிறப்பு புலனாய்வு குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசாரணைகளின் போது திருப்பதி லட்டுக்காக நெய் விநியோகம் செய்ய ஒப்பந்தம் பெற்ற நிறுவனம் உத்தராகண்ட் மற்றும் தமிழக நிறுவனங்களின் ஆவணங்களை போலியாக பயன்படுத்தியிருப்பது தெரிய வந்தது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் அந்த லட்டில் விலங்கின் கொழுப்பு சேர்க்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டதாக தெலுங்கு தேசம் தலைவரும் ஆந்திர முதல்வருமான சந்திரபாபு நாயுடு கடந்த ஆண்டு புகார் தெரிவித்தார். இது தொடர்பாக விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டது. லட்டு கலப்பட விவகாரத்தில் விபின் ஜெயின், பொமில் ஜெயின், அபூர்வ சாவ்டா, திண்டுக்கலை சேர்ந்த ராஜசேகர் உட்பட 4 பேரை அதிகாரிகள் கைது செய்தனர். அவர்களிடம் லட்டு விவகாரம் தொடர்பாக தீவிர விசாரணை நடந்து வருகிறது. பழனி தைப்பூச திருவிழா, அண்ணாமலை நேர்த்திக்கடன். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை 48 நாள் விரதத்தை நிறைவு செய்து பழனி கோவிலில் காவடி சுமந்து வழிபாடு செய்தார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தைப்பூசத்தை முன்னிட்டு பிரதமர் மோடி எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளதாவது: அனைவருக்கும் தைப்பூச வாழ்த்துக்கள். முருகன் நமக்கு வலிமை, செழிப்பு மற்றும் ஞானத்தை வழங்கட்டும். இந்த புனிதமான நாளில் அனைவருக்கும் மகிழ்ச்சி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வெற்றிக்காக பிரார்த்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இவ்வாறு அந்த பதிவில் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
திருப்பதியில் சொகுசு ஓட்டல், அர்ச்சகர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதம். திருப்பதி திருமலையில் மும்தாஜ் சொகுசு ஹோட்டல் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை கோவில் அர்ச்சகர்கள் துவங்கினர். ஆந்திராவில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையில் தெலுங்கு தேசம், பாஜ, ஜனசேனா கூட்டணி ஆட்சி நடக்கிறது. கடந்த 2014 முதல் 2019 வரை சந்திரபாபு நாயுடு முதல்வராக இருந்தபோது தேவலோகம் என்ற திட்டத்துக்காக திருப்பதி திருமலையில் அலிபிரி அருகே 20 ஏக்கர் அரசு நிலம் சுற்றுலா துறைக்கு ஒதுக்கப்பட்டது. அடுத்து வந்த YSR Congress ஆட்சி காலத்தில் அந்த இடத்தில் மும்தாஜ் என்ற சொகுசு ஹோட்டல் கட்ட அனுமதி வழங்கப்பட்டது. கோவில் விழாவில் பட்டாசு வெடித்த போது யானைகள் மோதல், 3 பேர் பலி. கோழிக்கோடு மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு திருவிழாவின் போது 2 கோவில் யானைகள் பட்டாசு வெடித்து ஓடிய கொடூரமான சம்பவத்தில் 3 முதியவர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இறந்தவர்கள் குருவங்காட்டை சேர்ந்த லீலா மற்றும் அம்முக்குட்டி மற்றும் கொயிலாண்டியை சேர்ந்த ராஜன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். காயமடைந்த 30 பேர் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேல் யாத்திரை பாரத் இந்து முன்னணி அமைப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சென்னையில் நடத்தப்பட உள்ள வேல் யாத்திரையை வேறு இடத்தில் நடத்துவது தொடர்பாக பிப்ரவரி 14ஆம் தேதிக்குள் பதிலளிக்க பாரத் இந்து முன்னணி அமைப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை காக்க வலியுறுத்தி சென்னையில் வேல் யாத்திரை நடத்த பாரத் இந்து முன்னணி அமைப்பு திட்டமிடப்பட்டது. இத்துடன் செய்திகளை நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து செய்திகளை வாசித்து வழங்கியவர் வைஷ்ணவி ஆனந்த். அடுத்த ஒளிபரப்பு பிப்ரவரி 23ஆம் தேதி லண்டன் நேரம் நண்பகல் 12 மணிக்கும், இந்திய நேரம் மாலை 5:30 மணிக்கும், ஆஸ்திரேலிய நேரம் இரவு 11 மணிக்கும் ஒளிபரப்பாகும். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி வைஷ்ணவி ஆனந்த். நேயர்கள் கேட்டது லண்டனிலிருந்து.